கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு உள்ளங்களை இன்றைய நாளிலும் வாழ்த்துவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலும் முப்பத்தி ஓராம் தேதி ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு, இந்த மாதத்தினுடைய கடைசி நாட்களிலே வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் தேவன்தாமே ஆசீர்வதிப்பாராக என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த நாட்களிலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய நாளிலும் வேத தியானத்திற்கு எடுத்துக்கொண்ட பகுதி யோபுவின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐ இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசிப்போமா இருந்தால், அப்பொழுது சர்வ வல்லவர் மேல் மனமகிழ்ச்சியாயிருந்து தேவனுக்கு நேராக உம்முடைய முகத்தை ஏறெடுப்பீர். நீர் அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ண அவர் உமக்கு செவி கொடுப்பார். அப்பொழுது நீர் உம்முடைய பொருத்தனைகளை செலுத்துவீர் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வேத பகுதியை சற்று இந்த நாட்களிலே நாங்கள் ஆராய்ந்து பார்ப்போமா இருந்தால், சர்வ வல்லவர் தாமே இந்த நாட்களிலே நமக்கு இந்த நாட்களிலே பலத்தையும் தருகிற ஐஸ்வர்யத்தையும் தருகிற தேவனாய் இருக்கிறார் என்று அதற்கு முந்தின வசனத்திலே பக்தனாகிய யோபு அந்த இடத்திலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். யோபு தேவனை அழைக்கிற ஒரு அருமையான ஒரு வார்த்தை என்னவென்றால், சர்வ வல்லமை உள்ள தேவன் என்று சொல்லி அவரை இந்த நாட்களிலே அங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். இது ஒரு அருமையான ஒரு வார்த்தையாக இந்த நாட்களிலே இருக்கிறது. அன்பு பிள்ளைகளே, இந்த சர்வ வல்லமை உள்ளவர் என்று சொல்லி இந்த நாட்களிலே நாங்கள் சொல்லுகிற வேளையிலே அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்ப்போமா இருந்தால், அவரால் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமில்லை என்பதைத்தான் இன்றைக்கு இந்த வார்த்தை ஊடாக இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அதைத்தான் இந்த இடத்திலே பாருங்கள். அங்கே அவர் யோபு சொல்லுகிறார் இந்த நாட்களிலே ஆல் மைட்டி காட் என்று சொல்லி இந்த நாட்களில் சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற தேவன், அவர் எல்லாத்திற்கும் வல்லவர். என்னுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலே செய்ய முடியாத ஒரு காரியமும் இல்லை என்பதைத்தான் இந்த வார்த்தையூடாக நாங்கள் பார்க்கிறோம். வேதம் சொல்லுகிறது, எரேமியா முப்பத்தி ரெண்டு இருபத்தி ஏழு, மாம்சமான யாவர்க்கும் கர்த்தர் என்னால் செய்ய முடியாத ஓர் காரியம் ஒன்றுண்டோ என்று ஆண்டவர் இந்த நாட்களில் ஒரு கேள்வியை நம்மிடத்திலே கேட்கிறார். அதனாலே என் எனக்கு அருமையான கிறிஸ்துவுக்குள் அருமையான அன்பு பிள்ளைகளே, தேவனால் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை என்பதைத்தான் நாங்கள் முதலாவதாக இன்றைக்கு அறிந்திருக்க வேண்டும்.
இந்த வார்த்தைகளை சற்று இந்த நாட்களிலே ஆராய்ந்து பார்த்தீர்களானால், சர்வ மல்ல வல்லவர் மேல் எப்படியாக இருக்கிறேன் என்றால் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, அவர் சொல்லுகிறார், தேவனுக்கு நேராக உம்முடைய முகத்தை இந்த நாட்களிலே ஏறெடுப்பீர், அவர் அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ண அவர் உமக்கு செவி கொடுப்பார் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்பொழுது பொருத்தனையை செலுத்துவீர். இன்றைய நாட்களிலே தேவனுக்கு நேராக நம்முடைய எல்லா விதமான விண்ணப்பங்களையும் ஏறெடுப்போம். நம்முடைய குறைவுகள், நம்முடைய நிறைவுகள், நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் தேவனுக்கு நேராக இந்த நாட்களில் எடுப்போம். இந்த கடந்த முப்பத்தி ஒரு நாட்களாக தேவன் நம்மை கட நடத்தி வந்து இந்த புதிய மாதத்துக்குள் இந்த நாட்களிலே கடத்தி செல்ல போகிறார். இந்த வாஸ் இந்த மாதம் முழுக்க நம்முடைய தேவன் நம்மை எவ்வளவாக பாதுகாத்தார். பொல்லாப்புகளுக்கு விலக்கி பாதுகாத்தார். நோய்கள், துன்பங்கள், கஷ்டங்களுக்கு விலக்கி பாதுகாத்தார். சரீரத்திலே அதாவது சுகத்தை கொடுத்தார், மனமகிழ்ச்சியை தந்தார், ஆசீர்வதித்தார், ஆகாரத்தை தந்தார், உடையை தந்தார். இந்த நாட்களிலே இப்படி அநேக காரியங்களை நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்திருக்கிறார். இந்த நாட்களை கூட அநேகர் காணாதபடி இந்த நாட்களிலே அவர்கள் பூமியை விட்டு இந்த நாட்களிலே போயிருக்கிறதை காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனாலும் நாங்கள் இன்றைக்கு தேவனுடைய கிருபையினால் நிற்கிறோம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, யோபு பக்தனுடைய விசுவாசத்தை பாருங்கள். தேவனிடத்திலே எப்படியாக அவர் விசுவாசம் வைத்திருந்தார். அவரே சொல்லுகிறார், சர்வ வல்லவர் மேல் மன மகிழ்ச்சியாய் இருந்து என்று. அருமையான அன்பு பிள்ளைகளே, அதே சர்வ வல்லமுள்ள தேவன் மேல் தேவனிடத்திலே நாங்கள் மனமகிழ்ச்சியாக இருப்போமா? அருமை பிள்ளைகளே, இந்த மாதம் முழுக்க நம்மை நடத்தி வந்த தேவனுக்கு ஒரு நன்றி ஆராதனை நாங்கள் செய்ய வேண்டும். அவரிடத்திலே கேட்க வேண்டும், அப்பா, என்னுடைய பலத்தினாலும் அல்ல, என்னுடைய பராக்கிரமத்தினாலும் அல்ல, உம்முடைய ஆவியானவரால் நடத்தி வந்திரே, உமக்கு நன்றி என்று சொல்லி அவர் ஆராதிக்கிற வேளையிலே தேவன் நம்முடைய தேவைகளை சந்திப்பார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக என்று ஆசீர்வதிக்கிறேன். ஆமென்.